அல்லாஹுல் அலீல் அலீம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதற்கொண்டு இங்கு குழுமி இருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் அவனுடைய மேலான கருணையும் இம்மையிலும் மறுமையிலும் நமது கபரிலும் நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மேலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் தொழுத அனைத்து தொழுகைகளையும் நாம் வைத்த நோன்புகளையும், குறிப்பாக இன்று தொழுத இஷாவினுடைய தொழுகை, 20 ரக்காத் தராவீஹினுடைய தொழுகை, வித்ருவாஜிபினுடைய தொழுகை, அதில் ஓதப்பட்ட அனைத்து வசனங்களுடைய நன்மைகளை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பரிபூர்ணமாக நமக்கு தந்தருவானாக. அன்பானவர்களே, இன்றைய முதல் ரக்காத்தில் நிசா என்ற அத்தியாயம், பெண்கள் என்ற அத்தியாயம், சூரா ஆரம்பிக்கப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் அது நாளை நிறைவு பெறும். அன்பானவர்களே, குரானில் வாரிசு உரிமைகளை பற்றி பேசுகிற சூரா. ஒரு வீட்டில் ஒருவர் மரணித்து விட்டால் அந்த சொத்தை யாருக்கு எவ்வளோ எப்படி எந்த கணக்கில் கொடுக்க வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் இல்மு சலாசுன், கல்வி என்பது, கட்டாய கல்வி என்பது மூன்று தான். ஆயத்தும் முஹக்கமாத்துன், சுன்னத்துன் காயிமத்துன், ஃபரீலத்துன் ஆதிலத்துன். இந்த உலகத்தில் ஒரு முஸ்லீம் தெரிய வேண்டிய கட்டாய கடமை முதல் கல்வி ஆயத்தும் முஹக்கமாத்துன், குரானை தெளிவாக விளங்கி இருக்க வேண்டும். இரண்டாவது நாயகம் சொன்னார்கள், சுன்னத்துன் காயிமத்துன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி வழியை தெரிந்திருக்க வேண்டும், அதை நிலைப்படுத்த வேண்டும். மூன்றாவது நாயகம் சொன்னார்கள், ஃபரீலத்துன் ஆதிலத்துன், பாக பிரிவினை சட்டம் தெரிந்திருக்க வேண்டும். ஒருவருடைய சொத்து யாருக்கெல்லாம் போய் சேரும், ஒருவர் மரணித்தால் தாய்க்கு எவ்வளோ, தங்கச்சிக்கு எவ்வளோ, தம்பிக்கு எவ்வளோ, மாமாவுக்கு எவ்வளோ, சச்சாவுக்கு எவ்வளோ, அத்தாவோட அத்தாவுக்கு எவ்வளோ, இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து வைப்பது கட்டாய கல்வி. அதை தாண்டி நீ எவ்வளவு கத்துக்கிட்டாலும் அது எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி குரானில் சொத்துக்களை பற்றி, பாகங்களை பற்றி பேசுகிற அற்புதமான சூரா நிசா என்ற அத்தியாயம். இந்த சூரா திருமணத்தினுடைய வசனங்களை கொண்டு ஆரம்பிக்கும்.
அப்புறம் ஆணுக்கும் சொத்து உண்டு, பெண்ணுக்கும் சொத்தை கொடுக்க வேண்டும் என்று 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் குர்ஆன் சொல்லியது. அந்த பங்கை எப்படியெல்லாம் வைக்க வேண்டும், ஆறாக, எட்டாக, மூன்றாக, இப்படி கணக்கீட்டெல்லாம் நீங்கள் வைக்க வேண்டும். அதையும் தாண்டி நிக்காகை பற்றி பேசுகிற போது ஒரு ஆண் யார் யாரையெல்லாம் திருமணம் செய்யக்கூடாது, அந்த பெண்களுடைய வகைகள் என்ன என்பதையெல்லாம் பேசியது. அப்புறம் எங்கிருந்தாலும், இரும்பு கோட்டைக்குள் இருந்தாலும் மரணம் உங்களை வந்தே தீரும் என்ற வசனம் ஓதப்பட்டது. இப்ராஹிம் நபியை நாம் நண்பராக ஆக்கி கொண்டோம் என்ற வசனம் ஓதப்பட்டது. கடைசி ரக்காத்தில் நயவஞ்சகர்கள் நரகத்தினுடைய அடி பாலத்தில் இருப்பார்கள், அடி தளத்தில் இருப்பார்கள் என்று சொல்லி இன்று ஓதி நாம் முடித்திருக்கிறோம். இவ்வளவு செய்திகளில் நாம் பார்க்கிற இரண்டே இரண்டு வசனங்கள். முதல் வசனம் இன்றைய 17வது ரக்காத்தில் ஓதப்பட்டது. ஒரு பெண்மணி சஅத் இப்னு ரபியா என்ற சஹாபியினுடைய மனைவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க மஸ்ஜித் நபவிக்கு வர்றாங்க. வந்து, யா ரசூலல்லாஹ், ஹாத்தானி இப்னதா சஅதி, இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க சஅதினுடைய பிள்ளைகள், நான் சஅதினுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் தான் இந்த ரெண்டு பெண் குழந்தைகள். சஅத் அவங்க உஹது போரில் கலந்து கொண்டார்கள், உங்களோடு போர் செய்தார்கள், ஷஹீதாக கொல்லப்பட்டார்கள். எங்களுக்குன்னு சொத்து இருக்கு, அந்த சொத்தை தராம சஅதினுடைய கூட பிறந்த சகோதரர்கள் எடுத்துக்கிட்டாங்க. நாயகமே, நீங்கள் தான் எங்களுக்கு பேசி வாங்கி தர வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யக்லி அல்லாஹு பிதாலிக், இந்த விஷயத்தில் அல்லாஹ் தீர்ப்பு சொல்லுவான். நம்ம பிரச்சனைக்கு நம்ம யாராவது ஒரு பெரிய ஆள்கிட்ட போவோம், அவங்க மஷூரா பண்ணி முடிவு சொல்லுவாங்க. ஆனால் சஹாபாக்களுக்கு பிரச்சனை என்றால் ஆயத்து இறங்கிவிடும். அவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ்வே தீர்ப்பு சொல்லுவான். தீர்ப்புகளின் அதிபதி, நன்கறிந்தவன், சரியாக தீர்ப்பு சொல்லக்கூடிய ரப்பு தான் தீர்ப்பை இறக்குவான். அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்தான். وأن تقوموا لليتامى بالقسط وما تفعلوا من خير فإن الله كان به عليما. நாயகமே, இந்த எத்தீமுடைய விஷயத்தில் நீங்கள் நீதமாக தீர்ப்பு வழங்குங்கள். நீங்கள் நன்மையை நாடி எதை செய்தாலும் அல்லாஹ் அதை நன்கு அறிவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கூட பிறந்த சகோதரரை, அவருடைய மனைவியை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, சொத்தை நீங்கள் இந்த எத்தீமான இந்த இரண்டு பெண் குழந்தைகளுக்கு கொடுங்கள். நீங்கள் கொடுத்தாதான் நிக்காஹ் செய்ய முடியும். உணவுக்கு வழி இல்லை. விதவையான பெண், இரண்டு பெண் குழந்தைகளை, குமர்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கு வைத்தார்கள். சுலுசை, மொத்த சொத்துகளில் மூன்றில் ஒரு பகுதியை இரண்டு குமர்களுக்கு கொடுத்தார்கள். வஉம்முஹா, அந்த மனைவி விதவியான அந்த பெண்ணுக்கு சுமன், சொத்தில் எட்டில் ஒரு பங்கை பங்கு வைத்து கொடுத்தார்கள் என்று அபுதாவுதிலும் ஹாக்கிம் என்ற கிதாபிலும் இந்த நிகழ்வு பதிவு செய்யப்படுகிறது. அன்பானவர்களே, இந்த கல்வி, இந்த ஞானம் தெரிந்திருக்க வேண்டும், மனனம் செய்ய வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. இரண்டாவதாக நாம் பார்க்கிற வசனம், அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. உங்களுடைய அமானிதங்களை அந்த குடும்பத்தாரிடம் நீங்கள் நிறைவேற்றுங்கள். எந்த அமானிதம், எந்த குடும்பத்தார், யார் நிறைவேற்ற வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 8 மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது, முஸ்லிம் நாடாக மாறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபாவுக்குள்ள போறாங்க. பல ஆண்டுகளுக்கு பின்னால் மக்காவில் கஅபாவுக்குள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும்போது நீங்க பாப்பீங்க, கஅபாவுல பெரிய வாசல் இருக்கும், கதவு இருக்கும். அந்த கதவினுடைய, கஅபாவுடைய பொறுப்புதாரி உஸ்மான் இப்னு தல்ஹா என்ற மனிதர், அவர்கிட்ட தான் சாவி இருக்கும். அவர்தான் கஅபாவை பராமரிப்பார். ஹாஜிகளுக்கு வருடம் வருடம் தண்ணிகளை புகட்டுவார். அந்த பொறுப்பு அவருக்கு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள போகணும், கதவு பூட்டி இருக்கு. இந்த உஸ்மான் இருக்கிற சாவியை அவர் தரல. வீட்டினுடைய மாடியில் போய் ஏறி நின்றுகிட்டார். சாவியை தரமாட்டேன். இவர் முஸ்லீம் அல்ல, ஆனால் பராமரித்து வருகிறார். சாவி தராததுனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு போய் சாவியை வாங்கிட்டு வாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவர் கையை பிடிச்சு திரியுவான், சாவி குடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்கிறாங்க, நீ மல்லு கட்டுற அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு திருகிடுவான். அவரு சாவியை கொடுத்துருவார். உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த சாவியை கொண்டு வந்து கஅபாவுடைய கதவை திறந்தார்கள். ஸல்லா ரக்அத்தைனி, உள்ளே போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு ரக்அத்தை தொழுதார்கள். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் ஆக பெரிய பொறுப்பு கஅபாவை நிர்வகிப்பது.
அதை விட பெரிய பாக்கியம் நிர்வாகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. ஹாஜிகளுக்கு, பல நாடுகளிலிருந்து வருகிற ஹாஜிகளுக்கு தண்ணீர் கொடுக்கிற பாக்கியம் உலகத்தில் ஆக பெரிய பொறுப்பு. அது இருந்தது ஒரு முஸ்லிமிடம் அல்ல, ஒரு காஃபிரிடம். ஆனா அவருக்கு மனசு கஷ்டமா இருக்கு. இத்தனை நாளா பார்த்துக்கிட்டோம், இன்னைக்கு கையை விட்டு சாவி போயிருச்சு, இனி அந்த பாக்கியம் கிடைக்காதுல்ல, யாருக்கும் தண்ணி கொடுக்க முடியாது, காபாவை பராமரிக்க முடியாதுல்ல. அந்த முஸ்லீம் அல்லாத மனிதர் வருத்தப்படுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு வெளியே வர்றாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து, யா ரசூலல்லாஹ், அந்த சாவியை என்கிட்ட கொடுங்க, இனிமேல் நான் காபாவை பராமரித்துக் கொள்கிறேன். சிகாயத்துல் ஹாஜி, ஹாஜிகளுக்கு நான் இனிமேல் தண்ணீர் கொடுக்கிற பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். வருத்தப்படுகிற முஸ்லிம் அல்லாத மனிதர், சாவியை எதிர்பார்த்திருக்கிற முஸ்லிமான ஒரு மனிதர், அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அந்த அமானிதமான அந்த சாவியை அந்த குடும்பத்திடமே நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள். முஸ்லிம் அல்லாத ஒரு மனிதரை அல்லாஹ் தேர்வு செய்கிறான். அவர் வருத்தப்பட்டதால் அவரை அல்லாஹ் தேர்வு செய்கிறான். இந்த ஆயத்து இறங்கியவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு உஸ்மான கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஓடி வந்து உஸ்மான் இப்னு தல்ஹாவை கூப்பிடுறாங்க. அவரு கேட்கிறாரு, இதுக்கு முன்னாடி என்னை வெறுப்புல பாத்தீங்க, இப்ப பாசத்துல பாக்குறீங்க, இரக்கத்துல பாக்குறீங்க, என்ன காரணம்? சொன்னார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, உங்கள் விஷயத்தில் ஆயத்தை இறங்கி இருக்கிறது, உங்களிடம் ஒப்படைக்க சொல்லி அல்லாஹ்வே செய்தி அனுப்பியிருக்கிறார். உடனே அந்த மனிதர் அவரை அல்லாஹ் பொருந்தி கொண்டு கண்ணியப்படுத்தியதால் அந்த இடத்தில் சொன்னார், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ். அல்லாஹ் ஒருவனே என்று நான் சாட்சி சொல்லுகிறேன், முஹம்மத் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்று சொல்லியவுடன் திரும்ப ஜிப்ரீல் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், மா தாம ஹாதல் பைத், இந்த காபா இருக்கிற வரை அந்த சாவி இவரிடத்திலே இருக்க வேண்டும். இந்த காபா எவ்வளவு ஆண்டுகள் இருக்கிறதோ அதுவரை பொறுப்பை இந்த உஸ்மான் இப்னு தல்ஹாவை பொறுப்பேற்க வேண்டும். இன்றளவும் அந்த பொறுப்பை அந்த குடும்பம் தான் பார்த்து வருகிறார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் கருணையாளன். முஸ்லிம் வருத்தப்பட்டாலும் முஸ்லிம் அல்லாதவர்கள் வருத்தப்பட்டாலும் அனைவருக்கும் ரஹ்மத்தையும் பாக்கியத்தையும் அந்தஸ்தை கொடுப்பவன் அல்லாஹ் ஒருவனே. வாழுகிற காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கருணையை பெற்றால் உலகத்தில் எவ்வளவு பெரிய உன்னதமான நிலையை நாம் அடைய முடியும். எது வேண்டுமானாலும் அவனிடமே முறையிடுகிற அந்நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்து மரணிக்கிற பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.